ஆவணி மாதம் நிறைவடைந்த பிறகு புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. நிலைமை படிப்படியாகவே உங்களுக்கு மாறும். இனி வரும் மாதங்கள், அதாவது இந்த வருடத்தில் கடைசி 4 மாதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த கடைசி 4 மாதங்கள் நீங்கள் தக்க வைத்துக் கொண்டால் வாழ்நாளில் எப்போது வேண்டுமானாலும் சாதிக்கலாம். உங்கள் வீட்டின் அருகே உள்ள பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது சகல விஷயங்களிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தினசரி காயத்ரி ஜெபம் உச்சரிப்பது மனதில் நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கி வெற்றிக்கு வித்திடும். மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் அடிக்கடி இந்த மாற்றம் ஏனென்றால் நவக்கிரகங்களின் அரசன் என அழைக்கப்படும் சூரியனின் ஒவ்வொரு அசைவும் ஜோதிட குறிப்புகளில் முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. அதே போல்தான் மகர ராசியினரின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகும் காலமாகவே இது பார்க்கப்படுகிறது. சூரியன் பெயர்ச்சியின் தாக்கம் உங்கள் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறு பிரச்சனைகளை கொண்டு வரலாம். விரைவில் இந்த பிரச்சனைகள் காற்றில் மறையலாம். உங்கள் காதல் துணை விரைவில் வழிகாட்டியாக செயல்படுவார். அதாவது தலைமை பொறுப்பு ஏற்று உங்களை வழிநடத்துவார். உறவில் உண்டான மனஸ்தாபனங்களை புரிந்து கொள்ள உதவும் ஒரு காலமாக இதனை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உறவில் உண்டான விரிசல்கள் மறைந்து உறவுக்குள் காதல் மலர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறித்த இந்த கால மாதத்தில் மகர ராசியினருக்கு அவசியமானது எல்லாம் பொறுமைதான். காரியங்களை நிதானத்துடனும் மன நிறைவுடனும் செய்ய எதிர்வரும் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதேபோல் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு உங்கள் சகோதர உறவுகள் உதவியாக இருப்பார்கள். உங்கள் காதலை வீட்டில் தெரிவிப்பதில் தொடங்கி திருமணத்திற்கு அனுமதி பெற்று தருவது வரை அனைத்திற்கும் பக்கபலமாய் உடன் நிற்பார்கள். அதேபோல் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை உண்டாகும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். பேச்சின் இனிமையால் காரிய வெற்றி உண்டாகும். எதிலும் தாமதமான போக்கு காணப்படும். எதிர்ப்புகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான போக்கு மாறும். வேகம் பிறக்கும். கடன் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை கிடைக்கப் பெறுவார்கள். இடமாற்றத்துடன் பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு நீங்க போகிறது. பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நினைப்பீர்கள். பெண்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். அது மட்டுமில்லாமல் அரசியல்வாதிகளுக்கு காரிய தடை தாமதமாக நீங்கும். ஆரோக்கியம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு வாய்ப்புகள் வந்து குவியும். பல வழிகளிலும் வருமானம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். முடிவு எடுக்க முடியாமல் இழுபறியாக இருந்த விஷயங்களில் நல்ல முடிவு கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த மாதம் முழுவதும் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். இந்த மாதம் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும் போது கோபப்படாமல் இருப்பது நன்மை தரும்.
அதேபோல் இந்த மாதம் முழுவதும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சிகளையும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும் போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கவனம் தேவை. அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வணங்க வாழ்க்கை வளம் பெறும். மன அமைதி உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலை பளு குறையும். திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களின் நட்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் மனதில் ஏதாவது குறை இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீர்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே 10 பேர் பயப்படும் சூழல் உருவாகும். உண்மையை சொல்லிவிடுவார் என்கிற அச்சம் உங்கள் மேல் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள். பொதுத்துறை, முனிசிபல் கார்பரேஷன்ஸ், குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இருக்கும். வேகத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவை மாறும் காலகட்டமாகவே இருக்கும். சந்தோஷம், பொருளாதாரம் 80% நன்றாகவே இருக்கும். நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது. கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. சுப விரய பிராப்தம் உண்டாகும். சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். நரம்பு தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்தில் இருந்த வரும் நரம்பு வலியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் பிரபஞ்ச ஆற்றல்கள் உங்களை பெரிய லட்சியங்களை நோக்கி செல்லவும் உங்கள் வாழ்க்கையின் பாதையும் தெளிவுபடுத்தவும் தூண்டுகின்றன. இது நோக்கங்களை அமைப்பதற்கும் எதிர்கால இலக்குகளை வரையறுப்பதற்கும் உகந்த நேரம். சில எதிர்பாராத தாமதங்கள் அல்லது சிறிய ஏமாற்றங்கள் வரலாம். ஆனால் நன்கு திட்டமிடப்பட்ட அணுகுமுறை உங்களை ஞானத்துடன் வழிநடத்தும். உங்கள் பெரிய நோக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். காலை 10 மணி முதல் 12 மணி வரை அதிர்ஷ்டத்திற்காக சாம்பல் நிறத்தை அணியுங்கள்.
ஏனென்றால் நிதி நிலைமை இன்றி சீராக இருக்கும். பணவரவு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகவே இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மாதத்திற்கு ஒரு முறை பிரச்சனைகள் வரலாம். ஆனால் திடீர் திடீர் செலவுகள், திடீர் திடீர் பணவரவு உண்டாகும். தேவையான பட்ஜெட்டை போட்டு அதற்கு ஏற்ப செலவு செய்யுங்கள். மிகப்பெரிய முதலீடுகளில் முதலீடு செய்ய வேண்டாம். பணம் அல்லது நிலம் தொடர்பான நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். இதன் காரணமாகவே வார இறுதியில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். இதனால் மோசமான நிதி நிலைமை சரியான பாதையில் திரும்பும். இந்த மாதம் முழுவதும் குடும்ப உறவுகளில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வார்த்தைகள் அல்லது வேலைகளால் குடும்ப உறவுகள் பாதிக்கப்படவும் வாய்ப்புள்ளது. எனவே வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் வேலையிலிருந்து சிறிது நேரத்தை ஒதுக்கி குடும்பத்திற்காக செலவிடுங்கள். குடும்பத்தாரின் தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சிப்பது நல்லது. கவனக்குறைவு காரணமாக பணியிடங்களில் சில முக்கியமான ஆவணங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். இதன் காரணமாக பணியில் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படலாம். எனவே மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். மூத்த அதிகாரிகள் உங்கள் பொறுப்பை உங்களிடமிருந்து எடுத்து வேறு ஒருவரிடம் ஒப்படைக்க வாய்ப்புள்ளது. ஐடி, ஃபேஷன்ஸ், மருத்துவம், சட்டம், வடிவமைப்பு துறைகளில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சாதகமான சூழல் இல்லை. மனம் குழப்படைய வேண்டாம். பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும். பாடங்களை புரிந்து கொள்வதில் சிரமங்கள் ஏற்படும். கவனத்துடன் படித்தால் தேர்வுகளில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். ஆசிரியர் அல்லது பிற மாணவர்களின் உதவியை நாடி பாடங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் முழுவதும் தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து உங்கள் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு தன்னம்பிக்கை தரும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அல்லது வடமாலை சூட்டி வழிபடுங்கள். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது உதவிகள் செய்யுங்கள். அதாவது நம் கிரக நிலைகளின் அடிப்படையில் கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கை, நம் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நிகழக்கூடும் மாற்றங்களை அறியும் நம்பிக்கை, இதுதான் இந்த ராசி பலன். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் மாறி மாறி விமர்சிக்கும் ராசிகளை கிரகங்கள் வலுவாக இணைக்கின்றன. இதன் காரணமாகவே உத்வேகம் நிறைந்ததாக இருந்தாலும் மற்றவர்கள் முன்னிலை வகிக்க நீங்கள் பின்னால் இருப்பதே சிறந்த திட்டமாக இருக்கும்.